மதன் சின்ன தம்பி பேசிகிட்டு இருக்கேன். விஜயை பிடிச்சிருக்கும் மக்களுக்கு என்னென்னா, இப்போ நிறைய பேருக்கு ஏன் ஜோசப் விஜயை பிடிக்காத காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தலைவனுக்குள்ள பண்பாடு அது வந்து கட்டாயமாக இல்லை. அன்றைக்கி நான் வீடு காணொலி போட்டிருப்பேன். ஒரு தலைவனோட எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு கேப்டன் ஆஃப் the ஷிப்புன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கேப்டன் ஆஃப் ஷிப்னா என்னென்னா, கப்பல், அந்த அந்த பெரிய கப்பலுக்கே எதாவது பிரச்சனை வந்தாலுமே அந்த கேப்டன் என்ன எல்லா மக்களையும் வெளியேற்றிட்டு கடைசியில் தான் அவன் வெளியாவான். ஒன்று சாவான், இல்லாட்டி வெளியாவான். சரியா? இதுதான் கேப்டன் ஆஃப் the ship. இது மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே ஒரு தலைவனாக இருக்கன்னா நம்மளோட தொண்டை இறந்து, நம்ம தொண்டை நம்மளுக்கு முன்னாடி இறந்துட்டு இருக்காங்க, என்ன பண்ணியிருக்கணும்? இவன் தான் பேண்ட்டு தானே போடுறாரு. இவர் வந்து வேட்டி கட்டியிருந்தா வேட்டியை மடிச்சு கட்டிட்டு இறங்கலாம். ஏன்னா வெள்ளை சட்டையும் வெளியே அந்த பேண்டை கசக்கிடக்கூடாதுல்ல. நீ அந்த இடத்துல இறங்கி அந்த அப்பாவி மக்களை கையில் தூக்கி இருந்தேன்னு வச்சுக்கவே, இன்னைக்கு விஜயோட பேரே வேற மாதிரி இருந்திருக்கும். அது மக்களை போய் சந்திக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக, மற்ற மக்களை போய் சந்திக்கும் போதுமே நம்மளோட விஜய், நம்மளோட ஜோசப் விஜய் நம்மளுக்கு நின்று கை தூக்கி அந்த அடிபட்ட ஆளை கை ஏன் தூக்குனானே, நம்மளை காப்பாற்றினானே நம்ம தலைவன் அப்படின்ற மக்களுக்கு, அங்கே உள்ள மக்களுக்கும் அங்கே உள்ள மீடியாக்களுமே வந்து அது இன்னும் கொஞ்சம் பூமமாக உங்களை உன்னை வந்து பேசியிருப்பான். அந்த இறந்தது வந்து ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் கூட வச்சுக்கலாம். சரியா? நீ ஓடின பார்த்தியா, அது வந்து ஏற்றுக்க கொள்ள முடியாத ஒன்று. நீ இறங்கி எவனோ ஒருத்தன் வந்து அந்த ஆதவர்ச்சனா சொல்கிறான், நீ ஓடி போயிருங்கிறான். அந்த நீ ஓடி போயிரு அப்படின்னு சொல்லும் போது, நான் இருடா, நீ எங்கே ஓடுற, நானும் வா நின்று ரெண்டு பேரும் இறங்கி அந்த விழுந்த அடிபட்ட நபர்களை கையில் தூக்கும் போது தூக்கி இருந்தேன்னு வச்சுக்கவே, நீ கரெக்டான நல்ல ஒரு ஒரு என்ன சொல்கிறேன்னா, நல்ல ஒரு மக்களை காப்பாற்ற வந்த அரசியல்வாதின்னு சொல்லுவேன். நீ வந்து மக்களை காப்பாற்ற வந்த அரசியல்வாதி இல்லை. நீ வந்து மக்களை விட்டுட்டு ஓட உனக்கு ஒன்றாயிடக்கூடாது, என் உடம்புக்கு ஒன்றாயிடக்கூடாது, என் உடம்புல கீழே விழுந்துடக்கூடாது, என் சட்டை மேலே ரத்தம் பற்றக்கூடாது, என் வேட்டி கசங்கிடக்கூடாது. நீ இங்கே வேட்டியை கட்டுற, நீ பேண்ட் வேட்டி கட்டினா மடிச்சுக்கிட்டு இறங்கிருக்கலாம். அண்ணன் தான் பேண்ட் மடியாத கலையாத சட்டை, கலையாத வேணா வெள்ளை சட்டை போட்டு வந்திருக்காரு. பேண்ட் பார்த்தீங்கன்னா லினனில் பேண்ட் போட்டிருக்காரு. இதெல்லாம் எப்படின்னா அவருக்கு வந்து ரத்தம் கரை பற்றக்கூடாது, கரை பற்றாமல் ஓடிடணும் வீட்டுக்கு அப்படின்னு இருக்கிற மென்டாலிட்டி இருந்தால் நீ எப்படி தலைவனாக இருப்ப? நான் வந்து பொதுவாக நான் கேட்குறேன். நான் வந்து இப்போ எனக்கு விஜயையும் பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்க, எனக்கு விஜய் சுத்தர பிடிக்காது. இந்த இடத்துல இறங்கி செஞ்சுருந்தான் விஜய், ஜோசப் விஜய் அப்படி இறங்கி செஞ்சுருந்தான்னா சந்தோஷப்பட்டிருப்போம், சரி நல்ல மனுஷனாக இருப்பான் கூட அவன் அப்படின்ட்டு. உனக்கு போடாத ஒரு ஓட்டுமே உனக்கு விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீ இப்படி பண்ணிட்டு ஓடினா பார்த்தியா, இன்னும் நேற்று வந்து ஒரு சில டிவி சேனல்லாம் அந்த அந்த எனக்கு எங்கே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டம் இன்னமும் வந்து அந்த அந்த வாய் பேசாத தங்கையும் வாய் பேச காது கேட்காத வாயும் காதும் பேச முடியாத அம்மா இறந்துச்சுல அந்த புள்ள, அதை கேட்கும் போது எனக்கு இன்னமும் மனசு நேற்றுலேருந்து எனக்கு அது என்னலேருந்து நான் பார்த்தனோ எனக்கு அன்னையிலேருந்து இவனை சுத்தர எனக்கு கொஞ்சம் பிடிச்ச கூட சுத்தமாக பிடிக்காம போச்சு. நேற்று ஒரு டிவி சேனல் வந்து ஒருத்தன் அவன் ஒருத்தன் சாட்டை, அவன் ஒரு வீணாக போனவன், அவன் போய் அவன் ஏன்னா அவங்களுக்கு எப்படின்னா நான் சொல்கிறேன் என்னென்னா, சாட்டைக்கு வந்து ஃபஸ்ட்டு விஜயகாந்த் இருந்தாப்புல இப்போ சினிமா நடிகர், அவனை ஒதுக்கிட்டான். அவங்க விஜயகாந்த் இறந்துட்டார். இப்போ விஜயகாந்த் சப்போர்ட் பண்ணுறானுங்க. அதுக்கப்புறம் கமல்ஹாசன் எலெக்ஷன் இதில் வந்தாப்புல கமல்ஹாசன் சப்போர்ட் பண்ண, கமல்ஹாசன் வந்து எங்கே ஜெயிச்சிருவானோ அவனை மிரட்டினாங்க. அப்போ அவன் எங்கிட்ட ஓடி போய்த்தான். அடுத்து ரஜினி வந்தான். ரஜினி வந்து கொரோனா டயத்தில் வந்து ரஜினி வர போகிறான்னு சொன்னோன்னா அவங்களாம் வாய்த்தெல்லாம் வாயில் நெருப்பு கக்கிக்கிட்டு இருந்துச்சு எல்லாருக்குமே. ஆஹா, நம்மளை போட்டு நம்மளுக்கு ஒரு 10 கோடி உள்ளதில் ஒரு கோடி விழாமல் போயிருமே அப்படின்ட்டு அந்த பயத்தில் இருந்தாங்க. ரஜினி இந்த கொரோனா காலத்தில் அவர் நான் இறந்தாலும் பிரச்சனை இல்லை, என்னோட தொண்டைங்க இறந்துடக்கூடாது, என்னோட ரசிகர்கள் இறந்துடக்கூடாது, என்னோட மக்கள் அப்பாவி மக்கள் என்னை நம்பி இறந்துடக்கூடாதுன்ட்டு அந்த ஆள் ஒதுங்கிட்டான். சரியா? அடுத்தது யார் இவங்க என்ன நினச்சாங்க, இவங்க 3 பேர் இருப்பான். யார்? ஏடிஎம்கே இருப்பான், டிஎம்கே இருப்பான், அப்புறம் இந்த பிஜேபிக்காரங்க கிட்ட ஓடி தெரிஞ்சுக்கிட்டு இருப்பான். அவங்க இதுக்குள்ள வச்சு திராவிட கட்சி இவனுக்கு திராவிட வந்து இவனை சப்போர்ட் பண்ணிட்டு அவனுக்கு வந்தானுங்க. இதில் என்ன ஆகி போச்சு, இடையில ஜோசப் பாண்டியன் நுழைஞ்சிட்டாங்க உள்ள. ஜோசப் இவங்க என்ன நினச்சது, ஜோசப்பு நம்மளை சப்போர்ட் பண்ணுவான்ட்டு. அவன் தனியாக அவன் போங்களா, நீங்களும் நீனாச்சு ஓங்கட்சியாச்சு, எனக்கு நான் என்ன, நான் முதலமைச்சராக இருக்க எனக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு அவன்கிட்ட வந்துட்டான். இவங்களுக்கு பிடிக்கல. ஆகா இவனை எப்படா கீழே தள்ளணும் அப்படின்னு பார்த்துட்டு சாட்டை போய் ஒரு பேட்டி எடுத்துருப்பானுங்க. அது உண்மையான நல்ல பேட்டி அது. சரியா? சாட்டை செஞ்ச விஷயத்தில் நல்ல விஷயம் அது. அந்த சாட்டை எடுத்த விஷயத்தில் ஒரு நல்ல விஷயம், சில விஷயங்கள் இருக்குது. அதில் இதில் ஒரு நல்ல விஷயம் அவன் போய் எடுத்தான். அந்த பொதுவாக அது அந்த அந்த யார் யார் என்ன பேசுனாங்களோ அதை எடுத்து போட்டுருந்தான். என்ன எவ்வளோ எடிட் பண்ணான்னு தெரியல. பட் வந்து இவங்களுக்கு என்னென்னா விஜயும் இருக்கக்கூடாது. இவங்க நான் என்ன சொல்கிறேன், நாம் தமிழர் வந்து சில சித்தாந்தத்தில் ஓகே, சில விஷயங்களில் ஓகே, சில முக்கால்வாசி விஷயங்களில் ஓகே, ஒத்துக்க முடியாது அவங்கள சித்தாந்தத்தை. சரியா? இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவனை ஒழிக்கணும், யாரை விஜயை ஒழிக்கணும். இவங்க வந்து ஏதாச்சும் இவங்களுக்கு ஒரு சீட்டு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் இவங்க வந்து விஜயை ஒழிச்சே ஆறுதுங்கிறத தான் இருக்கிறாங்க. நான் இப்போ இங்கே என்ன சொல்ல வரேன் முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் இதை விட்டு ஓடி இருக்கக்கூடாது. ஜோசப் விஜய் நின்று இருந்தாச்சுங்களே, இன்னும் அவனை சப்போர்ட் பண்ணாத நபர்களும் சப்போர்ட் பண்ணியிருப்பான். நம்மால் என்ன பண்ணுச்சு, கேட்ட உடனே பூந்து ஒரே ஓட்டம் ஓடிட்டு 3-4 நாளைக்கு அப்புறம் பேட்டி கொடுத்தியா, அந்த பேட்டியாச்சும் ஒழுங்காக கொடுத்தியா? தனது தவற ஒத்துக்கிட்டியா? நீ அரசாங்கத்து மேலே தவற போடு, பிரச்சனை இல்லை. என் மேலேயும் தவறு இருக்குது, என் மேலேயும் முக்காசி என்ன என் மேலேயும் பயங்கரமான என் மேலேயும் தவறு இருக்குது. எனது ரசிகர்கள் அங்கேருந்து ஏற, நீ ஒரு நல்ல ரசிகனாக இருந்தீங்கன்னா, நல்ல ஒரு இதாக இருந்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்ப? ஏறாதடா, இறங்குடா கீழே, ஏன்டா ஏறி சாக போகிற, என் பேரை கெடுக்கிற, உன் அப்பா அம்மாவுக்கு பிள்ளையாடுறா அப்படின்னு சொல்லியிருந்தேன் வச்சுக்கவே, நீ தரமான ஆள். நீ செத்து செத்து போனீங்கன்னா என் மேலே வந்து பழி வந்துடும்டா, அந்த பழி வந்து நான் ஏற்றுக்க முடியாதுடா, நீங்களும் உங்கள் வீட்டில் உன் அப்பா அம்மாவுக்கு பிள்ளையாருடா அப்படின்னு ஏன் உன் மயன் பிள்ளை எப்படி ஏற்ற விட்டுருப்பியா? நீ மைக்லேயே அந்த இடத்துல பிடிச்சி அடாவடியாக பேசணும். ஒரு ஒரு இளையராஜா ஒரு ஒரு கான்செப்டில் போகிறாப்புலன்னா அங்கே என்ன நடக்குன்னு பார்த்து பார்த்து விசில் அடித்தா விசில் அடிக்க கூடாதுமா. இளையராஜா இசை ஞானி, இசை தேவன், கடவுள். ஒரு மனுஷன் மண்டகணம்னாங்க. எதுக்கு மண்டகணம்? இதுக்கு தான். நீ விசில் அடிக்காத, நான் பாடும்போது நீ விசில் அடிக்கக்கூடாது, நீ பார்த்தா பாரு, இல்லாட்டி போ. இது மாதிரி எனக்கு ரசிகனா இரு, இந்த இதை நீ மதிச்சா நீ ரசிகனா இருடா, இல்லாட்டி இருக்காதாடா அப்படின்னு சொல்லி இருந்தீங்கன்னா நீ நல்ல மனுஷன். ஏறாத கூடாது, ஏறக்கூடாது, அதை செய்யக்கூடாதுன்ட்டு நீ தான் ரசிக்கிறிய. லைட்டு போட்டு ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ரசிக்கிறிய. லைட்டை ஆஃப் பண்ணுற, ஆன் பண்ணுற, லைட் ஆஃப் பண்ணுற, ஆன் பண்ணுற, லைட்டை ஆஃப் பண்ணுற, ரொம்ப ரசிச்சுக்கிட்டு இருக்கியா தம்பி. இப்போ என்னாச்சு ரசிப்பு? என்னாச்சு? கொண்டு போய் விஷத்தில் கலக்கி விட்டுச்சா உனக்கு? நீ இன்னமும் திருந்துற மாதிரி எனக்கு தெரியலை. சரியா? உன்னோட ரசிகர்களுக்கு எடுத்து சொல்லு. கூட்டங்களுக்கு போனீங்கன்னா ஒன்று நீ மக்கள் உன்னை பார்க்கும் போதே வந்து பிணந்திங்கிற ஒருத்த மாதிரி தான் நினைப்பான். யம தர்மராஜா வரான் அப்படி தான் உன் ஃபோட்டோவை போட்டுட்டு இருக்காங்க. உன்னை தற்கூரிங்கிறானுங்க, தற்கூரி விஜய் அப்படிங்கிறானுங்க. சரியா? உன்னை தற்கூரி. ஏன்னா அந்த இளைஞர்கள் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், பாவம் அவன் பாவி. ஏன்னா உன்னை உன் மூஞ்சியை பார்க்குறதுக்கு, உன்னை அவன் நம்மளோட நடிகனை பார்க்கணும், எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும், எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும். சரியா? நீ ஆனால் நீ அதில் அந்த மாதிரி இருந்தியா? இல்லை, ஓடிட்ட, விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடிட்ட. நீ இறங்கி ரெண்டு பேரை தூக்கியிருந்த, டே தள்ளுங்கடா அப்போனா அங்கே இருக்கிற தம்பிகளும் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த அந்த சடலத்தை தான் தூக்கியிருப்பாங்க, அந்த கொண்டு போய் காப்பாற்றணும், நம்ம தலைவனை தூக்குறான்டா அப்படின்னா நீ தான் ஓடி போயிட்டியேப்பா. நீ தம்பி, நீ ஓடி ஓடி ஒளிஞ்சிட்டியே. நீ இறங்கியிருந்து ஆதவர்ஜுனா பாரு, ஆதவர்ஜுனா என்னத்துக்கு மூளை ஆள் வளர்ந்ததுக்கு மூளை வளர்ந்துருக்கா அவனுக்கு? இல்லை, அவன் ஓடிட்டான். அவன் என்ன சொல்லிக்கணும், இவன் தலைவன், நீ அவனுக்கு அடுத்தது இருக்கிற, நீ என்ன சொல்லிக்கணும், அண்ணே ரெண்டு பேரும் இறங்கி அந்த விழுந்த ஆள்களை காயப்பட்ட ஆட்களை தூக்கி ஆஸ்பத்திரி கொண்டு போயிட்டு அங்கே அட்மிட் பண்ணிட்டு போவோம், நின்று மீடியாவை சந்திப்போம். ஏன்னா உன் மேலே தப்பு இல்லைங்கிறீல்ல, ஸோ ரெண்டு பேரும் சந்திப்போம் அப்படின்னா அன்னைக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு பெரிய சல்யூட்டு போட்டிருப்பாங்க. இப்போ அந்த சல்யூட் எதுவுமே இல்லை. மக்கள்கிட்ட வந்து நீ எப்படி போய் நீ அடுத்த அரசியல் பண்ண போகிறேங்கிறது அடுத்த ஒரு கேள்விக்குறி. மக்கள் வந்து நம்மளோட தமிழக மக்கள் வந்து ஒரு பாவமான மக்கள். சென்டிமெண்ட்டை டச் பண்ணலாம், அந்த சென்டிமெண்ட்டை வச்சு நீ டச் பண்ணி பார்க்குற அந்த சென்டிமெண்ட் இங்கே எடுபடாதுன்னு தான் என்னோட ஒரு பார்வையில் இருக்கு. ஏன்னா நீ பேசுனது வந்து அவ்வளோ ஒரு இப்போ நீ கொடுத்த பேட்டியுமே வந்து ஏற்றுக்க கொள்ளாமல் ஒரு பேட்டி தான். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.